அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மனதோடைய தெளிவான புரிதல் இல்லாமல் நிறைய பேர் பயணிக்கிறதுனால தான் இந்த மனதை வந்து கட்டுப்படுத்த முடியாமல் மனம் வந்து நம்மளை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கு. சரி, இதுக்கு மேஜரான ரீசன் என்ன, இதுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, fine. இப்போ வந்து நான் வந்து ஒரு விஷயத்தை வந்து பயிற்சி எடுக்கிறேன். ஓகே, அது எந்த பயிற்சியாக இருக்கட்டும், நான் ஆன்மீகத்தில் இருந்தாலும் சரி, lawofattraction பயிற்சி பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு வேலையில் ஏதோ ஒரு முக்கியமான பொசிஷன்ல இருந்து அந்த இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு நகரணும்னு நான் நினைச்சாலும் சரி, அந்த இடத்துல என்னால் வந்து நகர முடியாம திரும்ப திரும்ப நான் பழைய இடத்துலயே வந்து நின்றுட்டு இருக்கேன். எனக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது தெரியுது, ஆனால் என்னால் முன்னேறி அடுத்த கட்டத்துக்கு போக முடியல. இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கான ரீசன் நம்மளுடைய மனம்தான். நம்மளுடைய மனம்தான் நமக்கு அறிவாகவும் செயல்படுது, அதே மனம்தான் நமக்கு ரெசிஸ்டன்ஸாகவும் செயல்படுகின்றது, அதே மனம்தான் நமக்கு தடையாகவும் செயல்படுகின்றது. ஓகே, இப்போ இந்த மனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனம் என்பது நாம் எதெல்லாம் அடையாளப்படுத்துகிறோமோ அது எல்லாமே மனம்தான். அப்போ நான் ஃபர்ஸ்ட் எதை அடையாளப்படுத்துகிறேன்? நான் இங்கே உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அடையாளப்படுத்திட்டேன்னா, இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்குள்ள ஒரு சென்ஸ் மாறுது, எனக்குள்ள ஒரு உணர்வு நிலை மாறுது. நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கணும்னே என்னுடைய கவனம் எங்க வருது? சடனா இங்க வருது. இப்ப அந்த நான் அப்படிங்கிற அடையாளம் வந்து ஓங்கி நிற்கும் பொழுது அந்த இடத்துல என்ன நடக்குது? நான் அந்த நான்குள்ள சிக்கிக்கிறேன். அப்ப அது வந்து என்னவாயிரும்? தடையாக மாறிவிடும். நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னா நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். அந்த இடத்துல என்னுடைய உணர்வு இருக்கா? இருக்கு. அதை நான் சென்ஸ் பண்றேன்னா இல்லை. ஆனா அந்த இடத்துல என்னால் அந்த உணர்வு இருக்கு அப்படிங்கிறத ஃபீல் பண்ண முடியுது. நான் உங்ககிட்ட பேசும் பொழுது நான் என்னை மறந்துட்டு உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அப்ப நான் உங்ககிட்ட ஃபுல்லா கமிட்டடா இருக்கேன்னு அர்த்தம். நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா? இப்ப நான் பேசும் பொழுது என்னுடைய அடையாளம் என்னிடம் இல்லை. ஆனா நான் பார்த்துக்கிட்டு தான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு மறைமுகமான ஒரு அடையாளம் இருக்கு. அந்த மறைமுகமான உணர்வுக்கு நான் அடையாளம் கொடுக்கவில்லை. ஓகே, நான் அலைவா தான் இருக்கேன், நான் உயிரோட தான் இருக்கேன். அந்த உயிரோட இருக்கேன் அப்படிங்கிறத என்னால உணர முடியுது. நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், என்னுடைய வார்த்தைகள் உங்ககிட்ட போயிட்டு இருக்கு. இப்போ உங்களோட பெர்செப்ஷனுக்கு வரேன். இப்போ நீங்க இதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க கேட்கும் பொழுது உங்களை மறந்து இதுக்குள்ள மூழ்கி கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. இப்படி கேட்கும் பொழுது உங்களுடைய நினைவு உங்களிடம் இல்லாதும் பொழுது மனம் அப்படிங்கிற அங்க ஒரு விஷயம் இருக்கிறது இல்லை. இப்ப இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் ஒரு அடையாளத்தை கொண்டு வரும் பொழுது இப்படி நான் பேசுறேன், நீங்க கவனிக்கிறீங்க, பிரச்சனை கிடையாது. இப்ப இந்த அடையாளம் அப்படிங்கிறது எந்த வடிவத்துல வரும் அப்படின்னா, அறிவு என்ற வடிவத்தில் வரும்.
அப்ப அந்த அறிவு அப்படிங்கிறது எங்க வருது அப்படின்னா, இப்போ நான் ஒரு கைடன்ஸ் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன், நான் ஒரு போதனையை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க யாருடைய போதனையை கேட்டாலும் சரி, ஓகேங்களா? அப்ப அந்த போதனை தருபவர் ஒரு நிலையை உணர்ந்த பின்புதான் அந்த போதனைகளை உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? சும்மா வந்து கொடுக்கல. அப்படி சும்மா கொடுக்குறவங்களும் இங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம அதுக்குள்ள அப்புறமா வருவோம். இப்போ இந்த உண்மையா போதனைகள் கொடுக்கக்கூடிய மனிதர்கள் ஒரு போதனையை தரும் பொழுது அந்த இடத்துல அந்த போதனையை நாம் எப்படி உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணர்வு பூர்வமாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அறிவு ரெண்டாவது வந்துதான் அது திங்க் பண்ணணும். இது இது சொல்லியிருக்காங்க, இது இதுல இந்த இந்த விஷயங்கள் இருக்கு அப்படின்னு திங்க் பண்ணணும். ஆனா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா, நம்மளுடைய அறிவை முதன்மைப்படுத்தி இவரு இந்த வீடியோவில் இந்த கருத்தை தான் சொல்றாருப்பா, கரெக்டு அப்படின்னு டெசிஷனுக்குள்ள வரும். இப்படி இந்த டெசிஷனுக்குள்ள வரும்போது ரெண்டாவது அந்த உணர்வு வரும் பார்த்தீங்களா, அதுவே வந்து ஃபில்டர் செய்யப்பட்ட உணர்வு தானே ஒழிய நேரடியான உணர்வு கிடையாது, முழுமை பெற்ற உணர்வு கிடையாது. அதனாலதான் நம்மளால வந்து ஒரு பயணத்திலிருந்து அடுத்த பயணத்துக்கு முன்னேறி போற மாதிரி ஒரு மாயைக்குள்ளதான் இருக்குமே ஒழிய முன்னேறி போகல. நான் பூர்ண விழிப்புத்தன்மையை உணர்ற மாதிரி ஒரு மாயைக்குள்ளதான் இருக்கனே ஒழிய என்னால பூர்ண விழிப்புத்தன்மையை உணர முடியவில்லை. நான் சித்திகளை பண்ண போறேங்கிற உணர்வு தான் எனக்குள்ள இருக்குது. ஏதோ ஒரு விஷயம் வந்து நான் அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த ப்ராசஸ் மட்டும்தான் இருக்குதே ஒழிய என்னால பண்ண முடியல. சரி, இப்போ இந்த இடத்த வந்து நல்லா க்ளோஸா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. மனம் என்பது அடையாளப்படுத்துவது. ஒரு விஷயத்தை வந்து அடையாளப்படுத்தி அதுக்குள்ள இருக்கக்கூடிய பகுத்தை ஆய்வு செய்வது. அதுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம என்ன பண்றோம், பகுத்தாய்வு செய்யறோம். அதை பிரிச்சு பிரிச்சு அதை வந்து கூறு போடுறோம். நான் கூறு போடக்கூடாது அப்படின்னு சொல்லலை. மனம் அப்படிங்கிறத அழிக்கணும்னு நான் சொல்ல கிடையாது. சரிங்களா? இங்க ஒரு விஷயம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து மனசை அழிச்சிட்டோம் அப்படின்னா மனம் என்ற அறிவு செயல்படாம போயிடும். இருக்கலே ரொம்ப முட்டாளா நம்ம தான் இருப்போம். ஓகே, மனசை வந்து நான் வந்து அமைதிப்படுத்துறேன் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நம்ம வந்து மனமை வந்து அமைதியாக்கிட்டோம். ஓகே, இப்ப எந்த ஒரு அடையாளமும் இல்லை, நான் அமைதியில் இருக்கிறேன். இப்ப நான் அதை ஃபோர்ஸ்ஃபுல்லா திணிச்சா என்ன ஆகும், அந்த இடத்துல மனம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா அழிய ஆரம்பிக்கின்றது. ஓகே, அப்படி அந்த ஃபோர்ஸ்ஃபுல்லா நான் வந்து திணிக்காமல் இயற்கையாக வரக்கூடிய அமைதியை நான் ரசிக்கின்றேன், அவ்வளவுதான். அப்படி நான் அதை ஃபோர்ஸ்ஃபுல்லா திணிக்கும் போது என்னுடைய சிந்தனை ஆற்றல் குறைந்து விடும், என்னுடைய அறிவு அப்படிங்கிறது போயிடும். அப்படி அறிவு அப்படிங்கிறது போயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம முட்டாளாக செயல்பட ஆரம்பிச்சிருவோம். முட்டாளாக செயல்பட்டா மட்டும் பத்தாது, அந்த இடத்துல என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதை புரிஞ்சிக்க முடியாது. அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத நம்மளால உணர முடியாது. சரிங்களா? இப்ப இந்த மனதை நாம் அழிக்க போவது இல்லை. இந்த மனம் என்ற அறிவு நமக்கு தேவைப்படுகிறதா. இப்போ இந்த மனசு அப்படின்னா என்னன்னு புரியுதுங்களா? மனம் அப்படிங்கிறது என்ன? அடையாளப்படுத்தக்கூடிய எல்லா விஷயமும் மனம்தான்.
இப்போ நான் ஒரு உணர்வில் இருக்கின்றேன். இப்ப நான் அந்த உணர்வுல இருக்கும்போது, நான் ஃபீல் பண்ணி உங்ககிட்ட பேசும்போது, அந்த உணர்வையே மறந்துட்டு உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா? என்னால அந்த உணர்வு வந்து ஒரு சைட்ல ஃபீல் பண்ண முடியுது. நான் அந்த உணர்வுல தான் இருக்கேன். ஆனா அதையும் மறந்துட்டு உங்ககிட்ட பேசும்பொழுது அந்த இடத்தில் மனம் இல்லை. இப்ப நான் என்னுடைய உணர்வை உங்ககிட்ட சொல்றேன், வெளிப்படுத்துறேன். எனக்கு இந்த இடத்துல ஒரு சென்சேஷன் இருக்கின்றது. இப்போ மனம் வந்துருச்சு. நான் உங்களுடன் பேசிக்கொண்டு இருக்கின்றேன். நான் அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து அந்த நான் தன்மையை உணர்றேன். அது போக அந்த நான் அப்படிங்கிற வார்த்தையை சேர்க்கிறேன் பார்த்தீங்களா? அந்த நான்கிற வார்த்தை வரும்பொழுது உணர்வு அப்படிங்கிறது அந்த இடத்துல இழக்கப்படுகின்றது. அப்ப அந்த நான் வரும்பொழுது உணர்வு போயிடும். எந்த உணர்வு போயிடும்? நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற உணர்வே போய்விடுகின்றது. அப்படி அந்த உணர்வை இழக்கக்கூடிய இடம் அங்க வரக்கூடிய மனம். அதை தான் மனம் அப்படின்னு சொல்றோம். அந்த அடையாளத்தை தான் நம்ம மனம் அப்படின்னு சொல்றோம். மனம் என்பது உணர்வில் இல்லாமல் அறிவில் இயங்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ ஒரு குருவோடைய போதனை வரும் பொழுது நாம் முதலில் என்ன பண்ணணும்? நம்ம வந்து அதை உணரணும். அவங்க என்ன போதனைகள் கொடுக்குறாங்களோ அதை நம்ம உணர்றோம். சரி, ஓகே. இப்போ அது எப்படி அப்படிங்கிறத ஒரு லைவ் எக்ஸ்பீரியன்ஸா நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து மகாவதார் பாபாஜி எடுத்துக்கலாம். அவர் வந்து பாபா படத்துல என்ன சொல்லியிருப்பாரு? நான் இந்த உடலும் அல்ல, நான் இந்த மனமும் அல்ல அப்படின்னு சொல்லியிருப்பாரா? ஓகே, நம்ம என்ன பண்ணுவோம்? நான் இந்த உடலும் அல்ல, நான் இந்த மனமும் அல்ல அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்ம ஏதோ ஒரு அதிசய சக்தி அப்படின்னு மனசு வந்து நம்மளுடைய அறிவு சொல்லியிருக்கும். செகண்ட் திங் என்ன அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டா போய் நம்ம என்ன திங்க் பண்ணுவோம் அப்படின்னா, நான் இந்த உடலும் இல்லை அப்படின்னு நம்ம இந்த உடலை உணர்வோம். கரெக்டு தான், நீங்க அந்த உணர்றது கரெக்டு தான், சரிங்களா? நம்ம இந்த உடலை உணர்வோம். உணர்ந்த உடனே நம்ம என்ன தெரியுமா பண்ணுவோம்? நான் தான் இந்த உடல்ல இருக்கனே, அப்புறம் எப்படி நான் இந்த உடல் இல்லைன்னு அவர் சொல்றாரு? நான் தான் இந்த உடலை உணர்றேனே, பிசிக்கலா என்னால இந்த உடலை உணர முடியுது, எப்படி அது நான் இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு? அறிவு வந்துருச்சா? மனம் வந்துருச்சா? இப்பொழுது அது தடையாகி விட்டது. அவர் நான் இந்த உடல் இல்லை மனம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது முதல்ல உடலை உணரணும். ஓகே, நம்ம உடலை வந்து ஃபீல் பண்றோம். சரி, இப்ப எல்லாரும் சேர்ந்து இதை ஃபீல் பண்ணி பார்ப்போமா? ஓகே, இந்த நான் உடல் இல்லை நான் மனம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த இப்ப எல்லாருமா சேர்ந்து ஃபீல் பண்ணலாமா? இப்ப நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்மளுடைய கண்களை மூடிக்கொள்ளலாம். சரி, எல்லாரும் கண்களை மூடிக்கலாமா? ஓகே. சரி, இப்போ நம்ம எல்லாருமே வந்து கண்களை மூடியாச்சு. ஓகே, இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா, உங்களுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன். அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை உணருங்க, ஃபீல் பண்ணுங்க, அறிவை முன்னிலைப்படுத்தாதீர்கள். இப்போ நீங்க கண்களை மூடிக்கிட்டு இருந்தாலுமே அந்த இடத்துல ஒரு பார்வையாளர் தன்மை இருந்து கொண்டே தான் இருக்கின்றது. அதை உங்களால உணர முடியுதா? என்னால அதை பார்க்க முடியுதா? நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்ப நான் கண்ணை மூடினாலும் எனக்கு ஒரு பார்வையாளர் தன்மை உண்டு. அந்த பார்வையாளர் தன்மை மூலியமாக நான் ஒரு விஷுவலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்க என்ன பார்த்துக்கிட்டு இருப்பீங்க? உங்களுடைய கண்ணுடைய திரைப்பகுதியை பார்த்து கொண்டு இருப்பீர்கள். கரெக்டா? இப்போ இந்த இடத்துல அறிவை கொண்டு வராதீங்க, வெறும் உணர்வில் மட்டும் இருங்கள்.
இப்போ இந்த இடத்துல வந்து அறிவை கொண்டு வராதீங்க, வெறும் உணர்வில் மட்டும் இருங்கள். நான் சொல்ல சொல்ல அந்த உணர்வை மட்டும் சென்ஸ் பண்ணுங்க. ஒரு பார்வையாளர் தன்மை இருக்கு. அந்த பார்வையாளர் தன்மையை நம்மளால உணர முடியுது. இங்க ஒரு சின்ன ட்விஸ்ட். என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, அந்த பார்வையாளர் தன்மைக்கு நான் எனும் அடையாளத்தை கொடுக்க வேண்டாம். நான் தான் அதை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற அடையாளத்தை கொடுக்காதீங்க. ஆனா உணருங்க, என்ஜாய் பண்ணுங்க. பிளாக் தண்டர்ல டூருக்கு போனா என்ஜாய் பண்ற மாதிரி அந்த உணர்வை என்ஜாய் பண்ணுங்க. நம்ம இதை பிரிக்கல, இதை செப்பரேட் பண்ணல, இருக்கக்கூடிய விஷயத்தை அப்படியே உணர்றோம். என்னால் உணர முடியுது. என்னால் என்ன விஷயத்தை உணர முடியுது? ஒரு பார்வையாளர் தன்மையாகப்பட்டது இருக்கின்றது. கண்களை மூடிய பிறகும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் அடையாளப்படுத்தலை, ஆனால் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நான் அந்த பார்த்துக்கிட்டு இருக்கிறத ஃபீல் பண்றேன், அவ்வளோதான். அந்த ஃபீல் பண்றதை என்ஜாய் பண்ணுங்க. இப்போ நான் இந்த உடல் இல்லை அப்படிங்கிற கோட்டுக்கு வரலாமா? இப்போ நான் இந்த உடல் இல்லை அப்படிங்கிற வார்த்தைக்குள்ள வரலாம். இப்போ நான் இந்த உடல் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுடைய உடலை உணருங்கள். நான் இந்த உடல் இல்லை. அடுத்தது நான் இந்த மனம் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது என்னுடைய பெயர் அப்படிங்கிறது உங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த பேரை வந்து எழுப்பி விடுங்க. அந்த பேரை வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுங்க. சொல்லிட்டு நான் இந்த மனமும் இல்லை அப்படிங்கிற எண்ணத்தை கொடுங்க. ஓகே, இப்போ எண்ணத்தை கொடுங்க. இப்போ எண்ணத்தை கொடுத்து பார்க்கும்போது அந்த இடத்துல உணர்வு நிலையோடு சேர்ந்து கவனித்து அந்த எண்ணத்தை கொடுங்க. அப்பதான் அந்த உணர்வு குறையிறத உங்களால ஃபீல் பண்ண முடியும். அப்போ என்னுடைய பெயர் வந்து பார்த்திபன் அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நான் பார்த்திபன் அப்படின்னு சொல்லும் பொழுது என்னுடைய நான் எனும் உணர்வு, அந்த உணர்வை பத்தி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஓகே, நீங்க இப்போ உணர்ந்துகிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா? அந்த ஃபீல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த நான் எனும் உணர்வு குறைஞ்சதை உங்களால கவனிக்க முடிஞ்சுதா? உங்களுடைய பேரை சொல்லி நான் இங்கே உட்கார்ந்து தியானம் செய்து கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு நீங்க சொல்லி பாருங்க. அந்த இடத்துல அந்த மனமாகப்பட்டது அறிவாக செயல்படும், எண்ணங்களாக செயல்படும். அந்த இடத்துல நம்மளுடைய அந்த உணர்வு நிலை குறைந்து இருக்கும். சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து எதை ஃபீல் பண்ணியிருக்கோம்? நம்மளுடைய மனதை ஃபீல் பண்ணியாச்சு. ஓகே, நான் இந்த உடல் இல்லைன்னு சொல்லியாச்சு, நான் இந்த மனம் இல்லைன்னு சொல்லியாச்சு. இல்லை என்றால் அது இல்லை என்று பொருள் எடுத்துக்க கூடாது. அப்ப நான் யாரு அப்படிங்கிற அந்த பேஸ்மெண்ட்ல இருக்கக்கூடிய உணர்வை தான் நாம் உணர வேண்டும்.
அப்போ அந்த உணர்வு எந்த உணர்வு? இப்போ என்னால ஒரு உணர்வை சென்ஸ் பண்ண முடியுது. அதை நான் அடையாளப்படுத்தல, ஆனா நான் ஃபீல் பண்றேன். என்னால நல்லாவே உணர முடியுது. என்ன உணர முடியுது? இந்த இடத்துல ஒரு பார்வையாளர் தன்மை இருக்கு. அந்த பார்வையாளர் தன்மையாக இருக்கின்றேன் நான் அப்படின்னு அதை அடையாளப்படுத்த வேண்டாம். ஜஸ்ட் அதை ஃபீல் பண்றீங்க, ஃபீல் பண்றீங்க, ஃபீல் பண்ணிக்கிட்டே இருங்க. அதுக்கு அழுத்தம் கொடுக்கல. அப்படி யாருக்காவது அழுத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருச்சு, எங்கேயோ ஒரு இடத்துல வந்து எனக்கு வந்து ஒரு மாதிரி அழுத்தம் சென்சேஷன் வருது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா, அது உங்களுடைய மனம்தான். அந்த மனம் வந்து வேற ஒரு பழைய வடிவத்துல இருக்கிறதுனால அந்த வடிவத்தை இப்ப நம்ம புதுசா ஒரு வடிவம் கொடுத்துட்டு இருக்கோம் பாத்தீங்களா, இந்த வடிவத்தை வந்து ப்ரோக் பண்ணி திரும்பவும் பழைய வடிவத்துக்கே கூட்டிட்டு போறதுக்காக அந்த சென்சேஷன் வருது. இப்ப நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த சென்சேஷனையும் நான் பார்த்துக்கிட்டா சாமி இருக்கேன். அதாவது அந்த இடத்துல அந்த சென்சேஷன் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னொடனே அறிவை பயன்படுத்திடாதீங்க, உணர்வை பயன்படுத்துங்க. நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அறிவை பயன்படுத்த வேண்டாம், மனதை பயன்படுத்த வேண்டாம், எண்ணங்களை பயன்படுத்த வேண்டாம். நான் பார்த்து கொண்டு மட்டும்தான் இருக்கின்றேன். அது உணர்வாக மட்டுமே இருக்கிறது. உணர்வை மட்டும் செலுத்துங்க. உணர்வு மட்டும் அந்த இடத்துல இருக்கு. இது நான் கிடையாது, இது நான் கிடையாது. இந்த பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய உணர்வு நான் கிடையாது. அப்ப இதை நான் நான் ஏன் சொல்ல? அந்த இடத்துல நான்னு சொல்லும் போது அது மனமாக மாறிவிடுகின்றது. அதுக்கு பதிலாக அது ஒரு உணர்வா இருக்குது, அவ்வளவுதான். அந்த உணர்வா எனக்குள்ள இருக்கு, அவ்வளவுதான். நான் அந்த உணர்வை வந்து என்ஜாய் பண்றேன், ரசிக்கிறேனே ஒழிய அது நான் கிடையாது. இந்த இடத்துல அறிவை கொண்டு வராதீங்க, அது உங்களை டைவர்ட் பண்ணும். நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கொஞ்சம் பொறுமையா உணர்ந்துகிட்டே வாங்க. நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், நான் முழிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா அது நான் கிடையாது. அந்த முழித்து கொண்டிருக்கக்கூடிய தன்மை நான் கிடையாது. ஏன்னா தூங்கும் பொழுது என்னுடைய அடையாளம் போயிருது. ஆனா இந்த முழித்து கொண்டு இருக்கக்கூடிய தன்மை அதுவே இருக்கு அப்படின்னா அது நான் கிடையாது தானே. அதுவும் நம்ம தான். ஆனா அது எப்ப நம்மளா இருக்கும் அப்படின்னா உணர்வு பூர்வமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் அது நாமாக இருக்கின்றது. அந்த இடத்துல மனதுக்கு இடம் கிடையாது. உணர்வு வேற, மனம் வேற. உணருங்க, ஃபீல் பண்ணுங்க, அந்த பார்வையாளர் தன்மையை ஃபீல் பண்ணுங்க. இப்போ சில பேர்த்துக்கு சில உணர்வுகள் ஏற்படலாம், சில பேர்த்துக்கு உங்களுடைய அலையுடைய தன்மை குறைக்கப்படலாம். பீட்டாவிலிருந்து ஆல்ஃபாவுக்கு வரலாம், சில பேர் தெட்டாவுக்கு கூட போகலாம், சில பேர் வந்து உடலே அற்ற தன்மையை கூட அந்த லேசாக மாறி அதை சென்ஸ் பண்ணக்கூடிய இடத்துக்கு கூட வந்து ரீச் ஆயிருக்கலாம். அதுக்கெல்லாம் அறிவே கொடுக்காதீங்க, தயவு செய்து அந்த இடத்துல திங்க் பண்ணாதீங்க. நீங்கள் மெடிடேஷன் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா திங்க் பண்ணுங்க என்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. முன்னாடி உணர்வில் இருங்கள். அப்பதான் அந்த உணர்வோட அந்த தன்மையோடைய எசன்ஸை நம்மளால வந்து பூரணமாக அனுபவிக்க முடியும். இந்த பார்வையாளர் தன்மை, பூரண விழிப்புணர்வு அப்படிங்கிற எசன்ஸை வந்து நம்மளால பூர்ணமா அனுபவிக்க முடியும்.
என்னுடைய பார்வையாளர் தன்மை. இப்ப என்னுடையங்கும் போது மனம் வந்துருச்சு. ஓகே, அப்ப நான் என்ன பண்றேன்னா பார்வையாளர் தன்மை, அதை நான் ஜஸ்ட் என்ஜாய் பண்றேன். நான் ட்ரை பண்ணல, நான் முயற்சி பண்ணி அதை நான் பண்ணல. நான் என்ன பண்றேன், என்ஜாய் பண்றேன். எனக்குள்ள அது இருக்கு, அதை நான் என்ஜாய் தான் பண்றேனே ஒழிய நான் அந்த இடத்துல போயிட்டு போட்டி போடலை, அந்த இடத்துல நான் அதை அடையணும் அடையணும் அப்படின்னு இது பண்ணல. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு அப்படின்னா அந்த எண்ணத்தை கவனிங்க. அப்படி எண்ணம் வந்தா வந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் உங்களுடைய பார்வையாளர் தன்மையான இருக்கக்கூடிய அந்த உணர்வுக்கு வந்துருங்க. அதுக்கு மதிப்பு கொடுக்காதீங்க. நீங்க அதுக்கு மதிப்பு கொடுக்க கொடுக்க அது உங்களை டாமினேட் பண்ணும். நான் இந்த உடலும் இல்லை, நான் அந்த மனமும் இல்லை, நான் உணர்வு. நான் உணர்வு அப்படிங்கும்போது அந்த உணர்வுல வந்து நீங்க அந்த நான் தன்மை கொண்டு வராதீங்க, ஜஸ்ட் ஃபீல் பண்ணுங்க, அவ்வளவுதான். அது என்ன உணர்வு? பார்வையாளர் தன்மை எனும் உணர்வு. சரி, இப்போ உங்களுடைய கண்களை வந்து மெதுவாக ஓப்பன் பண்ணிக்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு அனுபவத்துக்குள்ள போயிட்டு வந்தோம். ஓகே, நம்மளால வந்து ஒரு உணர்வுக்குள்ள போயிட்டு வர முடிஞ்சது. என்ன உணர்வு? பார்வையாளர் தன்மை அப்படிங்கிற உணர்வுக்குள்ள போயிட்டு வந்தது. அந்த இடத்துல நான் அப்படிங்கிற அடையாளத்தை கொண்டு வரல. அப்ப நம்ம வந்து அந்த நான் எனும் அடையாளத்தை கொண்டு வராத போது அது முழுமை பெற்ற பார்வையாளர் தன்மையாக இருக்கின்றது. அப்படி அந்த முழுமை பெற்ற பார்வையாளர் தன்மை கொஞ்சம் கொஞ்சமா நீடித்து இருக்கும் பொழுது உடலே இல்லாத சென்சேஷனுக்குள்ள போறோம். அதுக்குள்ள போகும்போதுதான் நம்மளால அந்த பூர்ண விழிப்புத்தன்மையை உணர முடிகின்றது. அதுதான் நம்ம இம்மோர்டல் தன்மை என்று அழைக்கின்றோம். அந்த இம்மோர்டல் தன்மையை நம்ம உணரணும் அப்படின்னா அதுக்கு அடையாளம் கொடுக்கக்கூடாது. இம்மோர்டலை மோர்டல் ஆக்க முடியாது. சரிங்களா? ஒரு அழிவில்லாத தன்மை ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா அதை வந்து அழிக்கக்கூடிய தன்மையாக மாத்துறது எது? நம்மளுடைய மனம்தான். அந்த மனதால் அதற்குள்ள அடக்க முடியாது. அப்போ எனக்கு இப்படி இருக்கு, நான் அந்த தன்மைக்குள்ள போயிட்டேன் அப்படிங்கிற அடையாளங்களை கொண்டு வராதீர்கள். உணர்வாக இருக்கும் பொழுது அந்த நான் தன்மை எங்க வேலை செய்யலைன்னு அர்த்தம். நான் அதுல வந்து ஃபுல்லா அந்த உணர்வா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதானே ஒழிய அந்த இடத்துல நான் அந்த பயிற்சியை பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்துவிடக் கூடாது. இதுதாங்க மனம். இந்த மனதை வந்து இப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கிறீங்களா? இந்த மனம் அப்படிங்கிறது என்னவா இப்ப ஆக்ட் ஆகுது, என்னவா செயல்படுது? அடையாளங்களாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது, உணர்வுகளாக செயல்படுவது இல்லை. உணர்வுக்கு மேல மனம் அப்ளை பண்ணிட்டு நான் பாத்தியா உணர்வாகவும் செயல்படுறேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்தும். நீங்க அந்த இடத்த நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், உணர்வு குறைஞ்சு மனசு கொஞ்சம் மேலோங்கி இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இப்ப மனம் என்பது என்ன? அடையாளம். அந்த அடையாளத்துக்கு நம்ம வந்து எப்படி அடையாளம் கொடுக்குறோம்? ஒரு பொருளை பார்த்தோன்னே நம்ம அடையாளம் கொடுக்குறோம் பார்த்தீங்களா? அதுதான் மனம். அப்ப அந்த அடையாளம் கொடுக்கும்போது அந்த இடத்துல எண்ணங்கள் தேவைப்படுதா? அப்ப மனம் அப்படிங்கிறது எண்ணங்களும் சேர்த்த ஒரு கலவை தான். ஓகே, இப்ப மனம்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? உணர்வு வேற, மனம் வேற.
ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இந்த பல விஷயங்களை வந்து நம்ம வந்து உணர்வுபூர்வமாக எடுத்துக்காததுனால தான் நம்மளோட அறிவே நமக்கு எதிரியாக மாறி இருக்கின்றது. அதனால தான் நம்மளால அந்த விஷயத்திலிருந்து அடுத்த கட்டத்துக்கும் போக முடியல, அதை எக்ஸிக்யூட்டும் பண்ண முடியல. அந்த புத்தரும் அந்த ஞானியோ அந்த மகானோ என்னமோ சொல்றாங்க, ஆனா என்னால அதை உணர முடியலங்க அப்படிங்கிற அந்த இடத்துக்கு நம்ம திரும்ப திரும்ப வந்து நிக்கிறோம் பார்த்தீங்களா? அதற்கு காரணம் நம்மளுடைய அறிவு தான், நம்மளுடைய மனமே தான் நமக்கு அகெயின்ஸ்டாக செயல்படுகின்றது. ஸோ இதே மாதிரி நிறைய மகான்கள் கொடுத்த விஷயங்களை வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்க போறோம். அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஒரு மகான் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு அப்படின்னா அந்த விஷயத்த நம்ம அறிவுபூர்வமா திங்க் பண்ண போறதில்ல, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்க போறோம். எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு அறிவை திங்க் பண்ணுங்க, அறிவால் திங்க் பண்ணுங்க. ஓகே, அப்படி நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள்ல என்னென்ன மகான்கள் வந்து என்னென்ன போதனைகள் சொல்லியிருக்காங்க அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண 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 மெயினான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அந்த மெயினான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சக்கப்புறமா தான் நம்மளால அடுத்த விஷயங்களை எக்ஸிக்யூட் பண்ண முடியும். ஸோ இது போக இன்னொரு ஒரு விஷயம் வரப்போகுது. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சித்தர்கள் பாடல்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா? இந்த பாடல்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த விஷயங்கள்ல குறிப்பிட்ட சில விஷயங்கள், நமக்கு தேவைப்படக்கூடிய சில விஷயங்கள் வந்து அடுத்த வீடியோக்கள்ல இருந்து ஆடியோ ஃபார்மேட்ல வரும். சரிங்களா? அதுல வந்து ஒரு வாய்ஸ் மட்டும்தான் வரும். அது நான் பேச போறது இல்லை, அது இன்னொருத்தவங்க தான் பேச போறாங்க. அப்படி ஆடியோ ஃபார்மேட்ல வரும். அந்த விஷயமும் நமக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அணுக்களை பத்தி என்ன சொல்றாங்க, எப்படி வந்து நம்ம கண்ணை மூடணும்னே இப்போ ஆரஞ்சு கலர்ல தெரியுது, இருட்டானுச்சு அப்படின்னா பிளாக் கலர்ல தெரியுது, அப்ப அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் என்ன, அதை பத்தி என்ன சித்தர்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து அந்த செக்மெண்ட்ல வரும். ஓகே, அந்த மாதிரியான விஷயத்தை வந்து நம்ம எல்லாரும் எடுத்து பயனுள்ளதாக மாற்றி நம்மளுடைய பயணத்தை முன்னோக்கி நகர்த்துவோம். சரி, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.